We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தித்தாளில் வந்த அறிவிப்பு என்னென்னா, குரூப் ஃபோர் பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மற்றும் குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான பணியிடங்களும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வந்திருக்கு. இது குறித்து செய்தித்தாளில் குறிப்பிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியினர் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதால் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கட் ஆஃப் மதிப்பெண் குறைய வாய்ப்புள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக உதவியாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், வனக்காவலர், பில் கலெக்டர், ஆவின் ஆய்வக உதவியாளர், இளநிலை நிர்வாகி, கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் காலியாக உள்ள ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்களை நிரப்புவதற்கான கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி ஒருங்கிணைந்த குரூப் ஃபோர் தேர்வு நடத்தப்பட்டது. தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இந்த தேர்வை பதினஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரம் பேர் எழுதினர். இத்தேர்வுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி என்ற போதிலும் தேர்வு எழுதியவர்கள் பெரும்பாலானோர் பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் என்பதை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காலிப்பணியிடங்களுடன் தேர்வு முடிந்த பிறகு செப்டம்பர் பதினோராம் தேதி கூடுதலாக நானூற்றி எண்பது காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து தற்போது மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயர்ந்துள்ளது. முதலில் தேர்வு முடி முடிவு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அக்டோபர் மாதமே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது விடைத்தாள் மதிப்பீட்டின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியிடங்கள் வந்து கொண்டிருப்பதால் குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்களின் கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக tnpsc உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்பட உள்ளது. குரூப் ஃபோர் கேடரில் உள்ள பதவிகள் அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு தேர்வில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் வரையில் அதிகரிக்க முடியும். அதேபோல் அந்த தேர்வில் குறிப்பிட்ட கல்வி தகுதியுடைய வேறு பதவிகளுக்கான காலி பணியிடங்கள் வந்தாலும் அவற்றை சேர்க்க முடியும். அந்த வகையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும். எத்தனை இடங்கள் வரும் என வரும் என்பதை தற்போது குறிப்பிட்டு சொல்ல இயலாது. இவ்வாறு அந்த அதிகாரி கூறினார். ஏறத்தாழ பத்தாயிரம் பணியிடங்கள் வரலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. அண்மையில் நடந்து முடிந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகளுக்கான முடிவுகள் டிசம்பரில் வெளியாக உள்ளன. குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்விலும் காலி பணியிட எண்ணிக்கை அதிகரிக்கும் என தெரிகிறது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.